இது ஒரு திட்டமிடாத ஒரு சூழலில் இந்த நிகழ்வு நான் பங்கு பெற வந்திருக்கிறேன். சொல்லப்போனால் இந்த நேரத்துக்கு நான் ஒரு ஊடகத்துக்கு வந்து ஒரு நேர்காணலுக்கு அழைச்சிருந்தாங்க. ஐந்து மணிக்கு தான் பெரும்பாக்கம் நிகழ்வுக்கு நான் வரதாக ஒப்புக்கொண்டிருந்தேன். திடீரென அம்மா ஜெயலட்சுமி அவர்கள் கல்லூரி மாணவர் மத்தியில நீங்க கண்டிப்பா போய் கலந்துக்கணும் அப்படின்னு சொன்னதுனால, குறிப்பா இந்த பகுதிக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு விருப்பத்துக்காகவே, ஏன்னா இந்த பகுதியை நானும் ரொம்ப காலமா நானும் நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். பெரும்பாக்கம், கண்ணகி நகர், செம்மஞ்சேரி, இது மேல வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு அக்கறை எனக்கு இருக்கிறது. ஏனென்றால் எல்லாம் நம்ம சார்ந்த பிள்ளைகள், நம்ம சார்ந்த குடும்பங்கள், நம்ம சார்ந்த உறவுகள் வாழ்ந்துதான். அதனால உங்க மேல எனக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு பார்வை இருக்கிறது. காலையில நான் ஒரு இந்த பகுதிக்கு பதினோரு மணிக்கு நிகழ்வுக்கு வரணும் அப்படின்னு எனக்கு தகவல் கொடுத்திருந்தாங்க. ஆஹ் சைதாப்பேட்டையில இது பரப்புறதுக்காக ஒரு ஒன்பது மணிக்கு நான் ஆயத்தமானேன். ஆனா அதுக்கு இடைப்பட்ட நேரத்துல நான் வரும்பொழுது அந்த போக்குவரத்து அந்த பயணங்களை பார்க்கும் பொழுது ரொம்ப ஒரு தாமதமாகவும் ரொம்ப நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில கடந்து இந்த இடத்துக்கு வந்தேன். அப்போ உங்களை பார்க்கும் பொழுதும் நாள்தோறும் இதை அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அப்ப நீங்க மிகப்பெரிய ஒரு சகிப்புத்தன்மைகளும் மிகப்பெரிய பொறுமைகளையும் உடையவர்கள் என்பதை இதை பார்க்கும்போது உணர முடிகிறது. நான் ஒரு நாள் வருவதற்கே எனக்கு இவ்வளவு சிரமம் என்றால், இந்த இடத்தில் இருந்து வேலையை தேடி நாள்தோறும் இங்க நான் பார்க்கலாம். இங்க பெரும்பாக்கத்திலிருந்து, செம்மஞ்சேரியிலிருந்து, கண்ணகி நகரிலிருந்து நம்முடைய பெற்றோர்கள், இங்கே பணி செய்யக்கூடியவர்கள், அங்கு படிக்கிற கல்லூரிக்கு வரக்கூடியவர்கள் எல்லாம் வருவார்கள். அப்ப எவ்வளவு சிரமத்தை மேற்கொள்வார்கள் என்று நினைக்கும் பொழுது என்னால் உணர முடிகிறது. அதுக்காக தான் மக்களோட மக்களை பயணிக்க வேண்டும் என்று நான் இருசக்கர வாகனத்தை கூட நான் பயன்படுத்துறது கிடையாது. மக்கள் பயணிக்கக்கூடிய அன்ரிசர்வ் ரயில தான் பயணிச்சு பார்ப்பேன். மக்கள் கூட்டமா பயணிக்கக்கூடிய பேருந்துல தான் பயணிச்சு பார்ப்பேன். மக்களோட போகும்போது தான் மக்களுடைய சூழல்கள் தெரிய முடியும், தெரிஞ்சுக்கிற முடியும். அப்படிங்கிறதுக்காக தான் மக்களோட மக்களா நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆஹ் குறிப்பா ஒரு நீண்ட ஒரு தூரத்துல வந்து இந்த இடத்துல இருக்கும் பட்சத்துல, இந்த இடத்துல இந்த மாதிரி இந்த பிள்ளைகளுக்கு ரொம்ப தூரத்துல போய் படிக்கக்குள்ள சிரமமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு சூழலுக்காக தான் இது போன்ற கல்வி நிலையங்களை நமக்கு அரசு தரப்புல ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க. அது கொண்டு வர்றதுக்கு கூட பல போன்ற சமூக செயற்பாட்டாளர்கள், பல மக்கள் நல செயற்பாட்டாளர்களுடைய பலவித போராட்ட முன்னெடுப்பின் பிரகாரமாக தான் இந்த பகுதிக்கு இது போன்ற கல்லூரிகளும் பள்ளிக்கூடங்களும் கொண்டு வரப்பட்டது. காரணம், வரும் தலைமுறைகள் அனைவருக்குமே கல்வி கிடைக்க வேண்டும். அந்த கல்வி கிடைத்தால்தான் அவர்கள் வாழ்வில் முன்னேற முடியும் என்கிற ஒரு நிலையில் ஏழை பிள்ளைகளும் சாமானிய பிள்ளைகளும் அனைவருமே கல்வி கற்க வேண்டும் என்கிற ஒரு சூழலில் அவர்கள் இருக்கும் இடத்தில் நீங்க எந்த ஒரு செல்வாக்கான ஒரு திட்டத்தை கொண்டு போறீங்களோ இல்லையோ, எந்த வசதி வாய்ப்புகளை கொண்டு போறீங்களோ இல்லையோ, முதலில் அவர்களை படிப்பதற்கு பள்ளிக்கூடங்களையும் கல்லூரிகளையும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிற முறையிட்டு அவர்களுக்கு இந்த பகுதியில் ஒரு கல்லூரி பள்ளிக்கூடங்கள் வந்திருக்கிறது. அதே பெரும்பகுதியா இந்த இந்த பகுதி சார்ந்த பிள்ளைகள் தான் இருக்கீங்க, குறிப்பா அப்படிதான் இருக்கீங்க என்று நான் நம்புறேன். அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். போதை ஒழிப்பு நாள் இந்த மாணவர்கள் சமூகத்திலே ஒரு குறிப்பாக தொடர்ந்து இதுக்கான ஒரு விழிப்புணர்வுகளை பரப்புரைகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறேன். எதற்காக அப்படிங்கிறது என்றால், இந்த மாணவ சமூகம் பாதுகாக்கப்பட வேண்டும், வரும் தலைமுறைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாணவர்களையும் தொடர்ந்து சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த போதைகளை பற்றிய பலவித தீமைகளையும் பலவித இழப்புகளையும் அவர்களுக்கு எடுத்துரைத்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்கள் மூலம்தான் இந்த ஒரு போதையில்லா ஒரு சமூகத்தை உருவாக்க முடியும் என்கிற ஒரு உறுதி ஏற்பை இந்த மாணவர்கள் மத்தியில் தொடர்ந்து பரப்புரையாக செய்து கொண்டிருக்கிறோம். அதுபோல இந்த பகுதியிலும் கடந்த காலங்களில் நான் இந்த பகுதி மாணவர்கள் மத்தியில் வந்து இது சம்பந்தமான பரப்புரை பணியில் ஈடுபட்டிருக்கிறேன். இப்பொழுது இந்த கல்லூரியில் வந்து கலந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆஹ் போதை அப்படின்னு நினைக்கும் பொழுது இங்கு பெரும்பாலான பெண்கள் தான், பெண் பிள்ளைகள் தான் இருக்கிறீர்கள், ஆண் பிள்ளைகள்லாம் கொஞ்சமாக இருக்கிறது. ஆஹ் காவல் உதவி ஆய்வாளர்கள் கூட சொன்னார்கள், யார் யார் வீட்டில் குடிப்பார்கள் அப்படின்னு கேட்டார்கள். ஆஹ் அது மட்டும் இல்லை, ரெண்டாவது வந்து பார்த்தா ஒரு சிலர் தான் குடிப்பாங்க அப்படிங்கிற அவங்க பார்வை இருக்கு. இன்னைக்கு போதைங்கிறது வந்து சிறு பிள்ளையிலிருந்து பெரியவர்கள் வரை அனைத்து தரப்புக்குமே பலவித பாதிப்புகளை தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது. அது குடிப்பவர்களால் மட்டும் கிடையாது, நம்ம எந்தவித போதை பழக்கத்துக்கு ஆளாகாட்டாலும் சரி, நமக்கு மற்ற அந்த போதை பழக்கத்தில் இருப்பவர்களால் பலவித பாதிப்புகளையும் பலவித இழப்புகளையும் நாம் சந்திக்க வேண்டும். ஆகவே ஆகவே நன்றாக சிந்திக்க வேண்டும். போதை எந்தெந்த வடிவில் எந்தெந்த சூழலில் நாம் மத்தியில் உலாவுகிறது என்பதை நீங்கள் நன்றாக பார்க்க வேண்டும். உள்ளூர் போதை, உள்நாட்டு போதை, வெளிநாட்டு போதை, இப்படி பல வடிவங்களில் நம் கண்ணில் படலாம். ஒரு சில போதைகள் வந்து பெரும்பான்மையான அப்படின்னு சொன்னா தடை செய்யப்பட்ட போதைகள், ஒரு சிலர் அரசு அனுமதி உட்பட்டு விற்பனை செய்யக்கூடிய, அரசு அனுமதி பட்டு சொன்னா இந்த மதுபான கடைகள்லாம் வந்து நேரடியாக விற்பனை இருக்கும். அது மூலம் தான் பெரும்பாலான சாமானிய குடும்பத்தை சார்ந்தவர்கள்லாம் அந்த மது பாட்டிகளை வாங்கி குடிச்சு அது ஒரு போதைக்கு பழக்கத்துக்கு உதவார்கள். அது எளிதாக கிடைக்கக்கூடியதாக இருக்கலாம். தடை செய்யப்பட்ட போன்ற போதைகள், கஞ்சா போன்ற போதைகளை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஊசி வடிவில், மாத்திரை வடிவில், அப்புறம் இந்த போதை பவுடர்கள் என்று சொல்றோம், வெளிநாட்டு சேர்ந்த பலவிதமான போதை பவுடர்களாக இருக்கு. இப்போ சமீபத்தில் கூட நீங்க கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஒரு நடிகர் வந்து ஒரு போதை பவுடர்களை பயன்படுத்தியதற்காக அவரு கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார். அது சம்பந்தப்பட்ட விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இது மாதிரி தடை செய்யப்பட்ட அந்த போதைகள் வந்து நம்ம சாமானிய மக்கள் குடியிருப்புகளில் பெரும்பான்மையான இந்த கஞ்சா போன்ற போதைகளை நாம் பார்க்கலாம். அதிலும் சில சமூக குற்றவாளிகள் மூலம் அந்த கஞ்சா போன்ற சில போதைப் பொருட்கள், கள்ளச்சாராயம், அப்புறம் தடை செய்யப்பட்ட இந்த குட்கா, பான் மசாலா போன்ற பொருட்கள் எல்லாம் விற்பனை செய்வார்கள். அது வந்து எளிதாக இது போன்ற இளம் பிராயத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய வாலிப பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் எல்லாம் பயன்படுத்துவதற்குரிய வகையில் எளிதாக கிடைக்கிறது. அது எப்படி என்றால், ஒரு பொருள் தடை செய்யப்பட்ட பொருள் சமூக குற்றவாளிகள் மூலம் அது மறைமுகமாக விற்கப்படும் பொழுது அது அந்த பகுதியை சார்ந்து இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கை பராமரிக்கக்கூடிய காவல்துறையை சார்ந்தவர்கள் அதை கட்டுப்படுத்த வேண்டும். அப்ப அந்த காவல்துறைக்கு இந்த மாதிரி ஒரு சமூக குற்றவாளிகள் இருக்கிறார்கள், இந்த பகுதியில் விற்பனை செய்கிறது என்பதை அவர்கள் கவனத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். அப்படி கொண்டு செல்லும் பொழுது நாம் நேரடியாக சொன்னால் அந்த சமூக குற்றவாளிகள் மூலம் நமக்கு ஏதாவது ஒரு அச்சுறுத்தலும் ஏதாவது ஒரு விதத்தில் பாதிப்புகளும் நமக்கு ஏற்படும். அப்படி இருக்கும் சூழலில் நாம் எப்படி அவருடைய கவனத்துக்கு கொண்டு போக முடியும் என்பதை உணர்ந்து அதுக்கு ஏற்ற வகையில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு நபர்கள், இப்ப நாங்களும் இந்த போதை ஒழிப்புக்காக பொதுக்களத்தில் பயணிக்கிறோம். இது போன்ற சமூக ஆர்வலர்களிடம் நீங்கள் உங்களை மறைத்துக் கொண்டு இந்த மாதிரி இந்த பகுதியில் கஞ்சா இது போன்ற தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் விற்க விற்பனை செய்கின்றன அப்படின்னு நீங்க எங்களை போன்ற நபர்களிடம் சொன்னால் அதை முறையாக அந்த துறை சார்ந்தவர்களும் எடுத்து கூறி அந்த பொருள்கள் கிடைக்க விடாமல் அதை எப்படி அதை அப்புறப்படுத்த வேண்டும், அந்த சமூக குற்றவாளிகளை எப்படி அதை வந்து அந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற முன்னெடுப்பு பணிகளை செய்வோம். இதன் மூலம் அந்த போதைப் பொருட்களை தடுக்க முடியும். இன்னொன்று, இது போன்ற போதைப் பொருள்களுக்கு சில காவல்துறைகளுடைய ஒரு சில கருப்பு ஆடுகளை உடனடியாக இருந்து கொண்டு அவர்கள் இந்த பொருட்களை வந்து மாமூல் வாங்கி விற்பனை நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் நாம் பல பகுதியில் பார்க்கலாம். ஆகவே நாம் நேரடியாக போய் அங்கு போய் நம்ம சொல்லுகிறோம் என்ற பேரில் நம்ம சிக்கலை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆகவே இந்த போன்ற போதைகளை நாம் முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும் என்றால் முதலில் தடை செய்யப்பட்ட போதைகள் நாம் சாமானிய குடியிருப்பு பகுதிகளில் இது போன்ற பான் மசாலா, குட்கா, புகையிலை மற்றும் கஞ்சா, கள்ளச்சாராயம், அப்புறம் மதுப்பாட்டெல்லாம் கள்ளத்தனமாக விற்பாங்க டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்ட நேரத்தில். அதெல்லாம் உங்க பகுதியிலே எந்தெந்த பகுதியிலே எப்படி விற்க விற்பனை செய்கிறாங்க என்பதை நீங்க சரிவர நோட் பண்ணி எங்களுடைய நம்பரை நோட் பண்ணிக்கங்க. எங்களுக்கு நீங்க தகவல் கொடுங்க. உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கு. அந்த பிரச்சனைகளை நாங்க பார்த்துக்கிறோம். ஆஹ் மாணவர்கள் மாணவர்களாம் பார்க்கும் பொழுது ரொம்ப எனக்கு ஒரு நல்ல மாணவர்களை தான் பார்க்கறதுக்கு தெரிகிறது. நான் வந்த உடனே வந்து கழிவறைக்கு போனேன். கழிவறைக்கு போகும்போது மாணவர்கள் பயன்படுத்தக்கூடிய கழிவறைகள் தான். ஒரு நாலஞ்சு மாணவர்கள் நான் போன உடனே சடசடன்னு சில விஷயத்தை மறைச்சாங்க. அப்போ எனக்கு ஒரு சில பொறி தட்டுச்சு, ஏன் மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு. நான் எப்பவுமே நேரடி கல ஆய்வுல இறங்குறவன். உடனே நான் வந்து அந்த மாணவர்கள் பயன்படுத்தக்கூடிய கழிவறைக்குள்ள போய் பார்த்தேன். என் செல்லுல புகைப்படம் எடுத்து வச்சிருக்கிறேன். அதை பயன்படுத்தக்கூடிய அந்த போதை தடை செய்யப்பட்ட அந்த புகையிலையுடைய அந்த பாக்கெட்டுகள் எல்லாமே உள்ளே இருக்குது. அப்ப பாருங்க, நம்ம கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவர்கள் கூட இங்கேயே பயன்படுத்தக்கூடிய லெவலுக்கு அவர்களை வந்து அந்த போதை வந்து அடிமைப்படுத்தி இருக்கிறது. மாணவர்கள் எல்லாருமே, பிள்ளைகள் எல்லாருமே நல்லவர்கள் தான்.
அவர்கள் எப்படி இந்த பழக்கத்துக்கு ஆளாகிறார்கள், அவர்கள் எப்படி இந்த போதையுடைய அடிமைத்தனத்துக்கு உள்ளாகிறார்கள் என்பதை நாம் சற்று ஆழமாக உணர வேண்டும். இந்த சிறு பிராயத்திலே நாம் எப்படி வந்து ஒரு நல்ல ஒழுக்கமுள்ள ஒரு சூழலில் நாம் கடந்து வாழ்ந்தாலும் நாம் எப்படி அந்த போன்ற ஒரு தீமையான ஒரு பழக்கத்துக்கு உள்ளாகிறோம் என்றால், முதலில் நம்மை சார்ந்து இருக்கக்கூடிய வீட்டார்களில், குறிப்பா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய தந்தையோ இல்லை மற்ற வேறு யாரோ அது போன்ற போதைகளை பயன்படுத்தும் பொழுது அந்த சிறு பிள்ளைகளை அந்த தவறை செய்வதற்கு அவர்கள் முன் வருவார்கள். அதுதான் நான் பல இடங்களில் நான் சொல்வது பெற்றோர்களுக்கு, பிள்ளைகள் முன்னால் எந்தவித புகைப்பிடித்தல் இது போன்ற போதை பழக்க வழக்கங்களை பயன்படுத்துதல் கூடாது. அது பிள்ளைகளுடைய மனதை மிகவும் பாதிக்கும், அவர்களும் அந்த தவறுகளை செய்வதற்கு ஏதுவாகும் என்று அவர்களிடம் அதிகமாக எடுத்துரைக்கிறது. அதுபோல தவறான சேர்க்கையுள்ள நண்பர்கள், இந்த தவறான சேர்க்கையுள்ள நண்பர்களிடம் நாம் போய் சேரும் பட்சத்தில் அவர்களுடைய அந்த தவறான பழக்கங்களை நாமளும் பழகிக் கொள்வோம். இப்பொழுதுதான் பார்த்தா எங்கே பார்த்தாலும் பிறந்தநாளுடைய நிகழ்வாக இருக்கட்டும், காதுகுத்து நிகழ்வாக இருக்கட்டும், கல்யாண நிகழ்வாக இருக்கட்டும், இல்லை இது போன்ற ஒரு கருமாதி நிகழ்வாக இருக்கட்டும், அங்கே கூட வந்து போதைகள் ரொம்ப அதிகமாக பரவுவதை நாம் பார்க்கலாம். அப்ப வந்து இன்னைக்கு ஜாலிக்கு தான் குடிக்கிற மச்சான் கூட அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாலிக்கு தொடங்குறதுதான் நம்ம வாழ்க்கையை அது காலி பண்ணிவிடும் என்பதை நீங்க மறந்துவிடக்கூடாது. ஏதாவது நிகழ்வுக்கு போகும்போது, ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு, ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போகும்போது ஒரு ஜாலி ட்ரீட்மெண்ட் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கையில வைப்போம். அது கடைசியில நம்ம வாழ்க்கையவே அழிச்சு விடும் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. நன்றாக நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பு மாணவ செல்வங்களே, இந்த பழக்க வழக்கங்கள் இந்த பழக்க வழக்கங்களை நாம் எப்படி பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை சரியாக இந்த வயதிலிருந்து நீங்கள் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். ஐயன் வள்ளுவர் தெளிவாக சொல்லியிருப்பார், ஒரு தலைமுறையின் கல்வி என்பது அது ஏழு தலைமுறைக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்பது. அதுபோல் நீங்க பெறக்கூடிய கல்வி என்பது அது உங்களுக்கும் உங்கள் தலைமுறைக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் அது மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பாகவும் ஒரு மிகப்பெரிய ஒரு வள சேர்க்கக்கூடியதாகவும் இருக்கும் என்பதை நீங்கள் உணரக் கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட அந்த கல்வியை இந்த சிறு பிராயத்தில் இருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் முதலில் ஒழுக்கத்தை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். ஒழுக்கமே சிறந்த கல்வியை கொடுக்கும், அந்த சிறந்த கல்வி உயர்வை கொடுக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட ஒழுக்கமுள்ள அந்த உயர்வுள்ள அந்த கல்வியை நாம் பெற்றுக்கொள்ள நமக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பையும் ஆபத்தையும் ஏற்படுத்துவது எது என்றால் இந்த போதைகளை இந்த போதைகளை நாம் நாடாமல் எப்படி செய்ய செல்ல வேண்டும் என்பதை இந்த சிறு பிராயத்தில் இருந்து நீங்கள் உள்வாங்கி உங்களை வளப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே உங்களுடைய கல்வி, எங்களுடைய கல்வி எப்படி இன்று வரை நமக்கு பயனுள்ளதாக இருக்கிறதோ அதுபோல் நீங்கள் கடி படிக்கக்கூடிய கல்வி என்பது உங்களுக்கும் உங்கள் தலைமுறைகளுக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும். டாக்டர் அப்துல் கலாம் அவருடைய கல்வி எப்படி இன்று வரை நமக்கு பயனுள்ளதாக இருக்கிறதோ அதுபோல் உங்களுடைய கல்வியும் நமக்கும் நம்முடைய சமூகத்துக்கும் நம்முடைய நாட்டுக்கும் அது பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து வரும் காலத்தில் போதையில்லா சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்கிற உறுதியேற்று நீங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு இந்த நோக்கத்தை நிறைவேற்றும் வகையில் செயல்பட வேண்டும். நீங்கள் கல்வியில் வெற்றி பெற்று வாழ்வில் முன்னேற வேண்டும் என வாழ்த்துக்களை பகிர்ந்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.